SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய இலங்கை இராணுவ ஒப்பந்தம் இலங்கையை உலகப் போரில் தள்ளும், புபுது ஜெயக்கொட தெரிவிப்பு. தேசபந்துவுக்கு எதிரான பிரேரணை சட்டவிரோதமானது, விஜயதாச ராஜபக்ச. அம்பலாந்தோட்டையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம். இன்று புனித நோன்பு பெருநாள். இலங்கை வாழ் முஸ்லிம்கள் இன்றைய தினம் நோன்பு பெருநாளை கொண்டாடுகின்றனர். புனித சவ்வால் மாதத்துக்கான தலைபிறை தென்பட்டுள்ளமையால் இன்றைய தினம் புனித நோன்பு பெருநாளை கொண்டாடுவதற்கு கொழும்பு பெரிய பள்ளிவாசல் நேற்று பிறைக்குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. ஹிஜ்ரி 1446 சவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறை பார்க்கும் மாநாடு நேற்று மாலை கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் ஏற்பாட்டில் அதன் தலைவர் தாகிர் ராகின் தலைமையில் இடம்பெற்ற பிறை பார்க்கும் மாநாட்டில் பெரிய பள்ளிவாசலின் பிறைக்குழு உறுப்பினர்கள், முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் மற்றும் அதன் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது நாட்டின் பல பகுதிகளிலும் சவ்வால் மாதத்துக்கான தலைப்பிறை தென்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அதன்படி இன்றைய தினம் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் புனித நோன்பு பெருநாளை கொண்டாடுமாறும் பிறைக்குழுவின் தலைவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். உலகெங்கிலும் பசியால் வாடும் மக்களுக்கு தான தர்மம் செய்யவும் உள்ளத்தை கட்டுப்படுத்தும் திறனை வளர்த்து கொள்ளவும் இந்த மாதத்தை ஒரு சிறந்த வாய்ப்பாக இஸ்லாமியர்கள் கருதுகின்றனர். இந்திய இலங்கை இராணுவ ஒப்பந்தம் இலங்கையை உலகப் போரில் தள்ளும், புபுது ஜெயக்கொட தெரிவிப்பு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது கச்சாத்திடப்படவுள்ள இந்திய இலங்கை இராணுவ ஒப்பந்தம் இலங்கையை உலகப் போரில் தள்ளும் என மக்கள் போராட்ட முன்னணியின் நிர்வாக உறுப்பினர் புபுது ஜெயக்கொட தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துடனான கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு அதற்காக தரவுத்தளம் ஒன்று உருவாக்கப்பட்டு அதனை நிர்வகிக்கும் பொறுப்பு சிங்கப்பூர் நிறுவனம் ஒன்றிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சுமார் 1500 அரசு நிறுவனங்களுடைய கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் அந்த நிறுவனத்தின் வசமாகியது. அதே நேரம் சீனாவின் வளர்ந்து வரும் இராணுவ சக்திக்கு எதிரான அணியை உருவாக்கும் நோக்கத்துடன் இலங்கையை இந்திய இராணுவ ஒப்பந்தத்தில் தந்திர ரீதியாக கையெழுத்திட உள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக சீனாவுக்கு எதிரான இந்தியாவின் யுத்தத்தில் இலங்கையர்களை பலி கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராகி வருகின்றது. எனவே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் எதிர்வரும் 5ஆம் திகதி கைச்சாத்தாக உள்ள இந்த ஒப்பந்தத்தின் ஊடாக 220 லட்சம் இலங்கையர்கள் மாபெரும் உலகப் போரில் பலியாகக்கூடிய சாத்தியம் உள்ளதாகவும் மக்கள் போராட்ட முன்னணியின் நிர்வாக உறுப்பினர் புபுது ஜெயக்கொட தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குப்பதிவு தொடர்பிலான அறிவித்தல். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 5ஆம் திகதி தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிட்டுள்ளதாக அரசு அஞ்சல் அதிபர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்குப்பதிவு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 22, 23 மற்றும் 24 ஆகிய திகதிகளில் நடைபெறவுள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத அரச பணியாளர்களுக்காக ஏப்ரல் மாதம் 28 மற்றும் 29 ஆகிய மேலதிக நாட்களாக ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய தேர்தல்கள் தொடர்பான அச்சிடல் பணிகள் நிறைவடையும் வரையில் அரசாங்க அச்சக திணைக்கள உரிமையாளர்களின் விடுமுறைகளை ரத்து செய்வதற்கான உள்ளக சுற்றுநூறு நிறுவம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளதாகவும் அரச அச்சக மா அதிபர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான பிரேரணை சட்டவிரோதமானது, விஜயதாச ராஜபக்ச தெரிவிப்பு. தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை சட்டத்துக்கு முரணானது என முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்பட்டமை செல்லுபடியற்றது என உயர்நீதிமன்றம் அளித்துள்ள உத்தரவு இன்றும் அமுலில் உள்ளது. உயர்நீதிமன்ற உத்தரவு அமுலில் இருக்கையில் தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கச்சாத்திட்ட பிரேரணை ஒன்றை கையளித்திருக்கின்றனர். 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க சட்டத்தின் கீழ் தற்போது பதவியில் இருக்கும் காவல்துறை மா அதிபருக்கு எதிராக மாத்திரமே அவ்வாறானதொரு பிரேரணையை சமர்ப்பிக்க முடியும். எனவே நாடாளுமன்ற உறுப்பினர்களால் கையளிக்கப்பட்ட பிரேரணையை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டுள்ளமையானது முற்றாக அரசியலமைப்புக்கும் 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க உயர் அதிகாரிகளை பதவி நீக்கும் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு முரணானதாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே சட்ட ரீதியான அதிகாரமில்லாத ஒன்றையே இவர்கள் மேற்கொள்ளப் போகின்றார்கள் என முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அம்பலாந்தோட்டையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் காயம். அம்பலாந்தோட்டை கொக்கல்ல பகுதியில் இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த பகுதியில் வீடொன்றில் இருந்த நபரொருவர் மீது உந்துருளியொன்றில் வந்த இருவர் இவ்வாறு துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
சம்பவத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொக்கல்ல பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய ஒருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். குறித்த நபருக்கும் மற்றுமொரு தரப்பினருக்கும் இடையில் நிலவி வந்த தனிப்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அம்பலாந்தோட்டை காவல்துறையினர் தெரிவித்துள்ளது. வீட்டின் மீது வீசப்பட்ட பெட்ரோல் குண்டு, 6 வயது சிறுவன் பலி. களுத்துறை ரஜவத்தை கமகொட பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது வீசப்பட்டதாக கூறப்படும் பெட்ரோல் குண்டினால் தீக்காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு ரஜவத்த கமகொட வீதி பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு உந்துருளியில் வந்த இருவர் பெட்ரோல் நிரப்பிய போத்தலை வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனால் 28 வயதுடைய பெண்ணும் 6 வயதுடைய சிறுவனும் காயமடைந்து களுத்துறை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பலத்த தீக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவன் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு சீமாட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். குழந்தையின் தாய் தற்போது வெளிநாட்டில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. புதிதாக குடிநீர் இணைப்பை பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் முறையை நிகழ்நிலை ஊடாக மேற்கொள்ள வசதி. புதிதாக குடிநீர் இணைப்பினை பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் செயற்திட்டத்தினை நிகழ்நிலை ஊடாக முன்னெடுப்பதற்கான வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய waterboard.lk என்ற வலைத்தளத்துக்கு பிரவேசிப்பதனூடாக அதற்கான விண்ணப்பங்களை பெற முடியும் என அந்த சபை தெரிவித்துள்ளது. குறித்த கோரிக்கை விடுக்கப்பட்டு 2 வாரங்களுக்குள் புதிதாக நீர் இணைப்பை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் முன்னோடி திட்டம் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அடுத்த வாரத்திற்குள் நீர் விநியோகம் முன்னெடுக்கப்படும் எனவும் தேசிய நீர்வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கையூட்டல் வழங்க முற்பட்டவர் கைது. தர்மபுரம் காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு 50,000 ரூபாவினை கையூட்டலாக வழங்க முற்பட்ட ஒருவர் குறித்து காவல் நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். தமக்கு எதிரான முறைப்பாடுகள் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர்க்குமாறு கோரி இந்த கையூட்டலை அவர் வழங்க முற்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த சந்தேக நபரை கிளிநொச்சி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த காவல்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் சந்தேக நபருக்கு எதிரான பல முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.